மூணு மன்ற படத்தை டைரக்டர் ஒன்னர் சவுண்ட் ட்ராக் மாதிரி அது ஃபர்ஸ்ட் நான் தான் பண்ணேன் இருநூத்தி எழுபத்தி ஒலி சித்திரம் பண்ணேன் நான் பண்ண முதல் ஒளிச்சித்திரம் வந்து நம் நாடு நாலு வருஷம் ரேடியோ ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் நாலு வருஷம் அதுக்கப்புறம் எப்படி நடிக்கிறதுக்கு அதே அப்பாவுடைய டிராமா ட்ரூப் கற்பகம் கலாமி அப்பாவே வாஸ் வெரி ஃபேமஸ் தியேட்டர் ஆர்டிஸ்ட் ஓகே அவரே அப்ப அந்த காலத்து அவை சன்மி அப்பா எல்லா டிராமாலையும் பொம்பளை வச்சிருந்தான் ஓ சுப்பரியும் சாம்புனாக்க இன்ஸ்பெக்டர் கோபாலன் மனைவியாக அப்பா அந்த மாதிரி தான் நடிப்பாரு பிளட்டு தனசு ஜீன் என்ன ஒண்ணு குலத்தொழில் மாதிரி அங்கே ஷோ எல்லாம் ரிகர்சல் பண்ணிட்டு இருப்பாரு இங்க நான் கையில புக்கை வச்சுட்டு அங்கே டைலாக் விட்டா இங்கிருந்து சொல்லுவேன் அவன் என்ன புக் வச்சிருக்கான் அவன் என்ன டைலாக் எடுத்து விடுவான் பாருங்க இது இப்ப அப்ப வந்து டிராமா பண்ணும்போது நீங்க கூட வந்து பாத்துருக்கீங்க இல்லாத நான் இப்பவே நான் சிக்ஸ்டி ஃபைவ்லயே நான் வந்து ஃபர்ஸ்ட் என்னோட பத்து வயசில் ஆக்ட் பண்ணுறேன் சுப்பூரியம் சாம்புலியே பசங்க பால பால் விளையாடுற மாதிரி டேய் போங்கட போடமா போய் விளையாடுங்க அப்படிங்க அப்போவே நம்மளோட நிறைவு போய் விளையாடுவாங்க என் ஜாதகத்துலேயும் என் வாய்ஸ் தான் வில் பி மோர் பாப்புலர் தன் மை பேஸ் இப்போ சமீபத்தில் மகாபாரதில் மங்காத்தாக்கும் போது இந்தியன் டூ ரிலீஸ் போல அப்போ டயலாக் வரும் இவர் சவுரி பேசுவார் கிருஷ்ணரை பார்த்து உலகநாயகி நீ இப்படி செய்யலாமா சும்மா சும்மா உலக நாயனை தப்பா சொல்லாத ஏன் சங்கர் ஒண்ணுமே சொல்ல மாட்டியா யார் அவர் எம்ஜிஆர் அப்படிம்பாங்க மங்காத்தால இப்படி கேட்டு தான் பத்து வருஷம் ஆட்சியை விட்டீங்க அப்படிமா எங்க அப்பா எண்பத்தாறாயிரம் பாட்டில் ரத்தம் சேமிச்சு கொடுத்துருக்காரு நூறு அனாதை பிணங்கள் அடக்கம் பண்ணியிருக்காரு இந்தியாலேயே ரத்த தானம் தானம் ஜொனைல் டயபிட்டிஸ் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சர்க்கரை துறைபாடுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் தூர்தர்ஷன்ல ஒரு இது அவேர்னஸ் ஃபிலிம் ஷார்ட் ஃபிலிம் நான் என்னுடைய நம் குடும்பங்களில் நான் பண்ணி கொடுத்தேன் இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் வேற யாருமே அவேர்னஸ்க்காக பண்ணல அந்த இடம் பண்ணினாலும் ஜாலியா சிரிச்சுட்டு போயிடணும்னு நாங்கள் இந்த மூணு எபிசோடு எடுத்து பண்ணி இன்டர்நேஷ்னல் கவர்னர் வரைக்கும் அப்பாவுக்கு ரெக்கக்னிஷன் யாராவது இறந்து போயிட்டால் எத்தனை மணிக்கு பாடி எடுக்கிறீங்கன்னு கேட்கறதுக்கு முன்னாடி எப்போ போனார் இப்போ தான் நான் ஒன்றும் இல்லை நாலு மணி நேரத்துக்குள்ளே கண்ணை டொனேட் பண்ணியிருந்தோம் பயப்படாதீங்க அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்ட்டு உடனே டாக்டர்ஸ் வர சொல்லி அங்கேயே சின்ன கர்ட்னு போட்டு பாடி இருக்கிற இடத்துல அந்த கண்ணை ரிமூவ் பண்ணி பண்ணுவார் அதே போல் டூ தௌசண்ட் த்ரீல ஜூலை டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்டு மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் அப்பா பாஸ்ட் அஞ்சே கால் மணிக்குள்ளே நான் சங்கர் நேத்திராலயில் சொல்லி அந்த கண்ணை டொனேட் பண்ணிட்டார் மேயராக நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் இருந்த பொழுது அப்போல்லாம் வந்து கார்ப்பரேஷன் நம்ம மார்ச்சுரி இல்லை டெட் பாடி அப்படியே கொடுத்துருவாங்க அப்போ தான் சொன்னார் இல்லை வி ஷுட் கிவ் இன் ஆனர் நம்ம அது பண்ணணும் என்ன பண்ணலாம் அந்த காடா துணியை நம்ம கவர்மெண்டில் வாங்கி கொடுத்து பண்ணிட்டார் உடனே செஞ்சு கொடு நெக்ஸ்ட் டே பண்ணி கொடுத்தார் கமலஹாசனுடைய ரசிகர் மன்றமே நற்பணி மன்றமாக மாற்றுறதுக்கு அப்பா ஒரு முக்கிய காரணம் அப்பா பிளட் டொனேஷன் கேம்புக்கெல்லாம் கமலை கூப்பிடுவார் கம்மியில் ஒரு மாதிரி சும்மா ரசிகர் மண் ரசிகர் மண் வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக அதை அது பண்ணுன்னு சொல்லி அது அப்படி நற்பணி மன்றமாக மாறிச்சு அதே போல் நான் வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறது சுடுகாட்டில் வேலை செய்கிற வெட்டியானங்களெல்லாம் நான் கலைஞர் பிரியரில் அரசு ஊழியராக்கிறேன் பணம் வந்தால் தான் நமக்கு பணம் இன்னைக்கு அப்படின்னு நினைக்கிறது போச்சு அவங்களுக்கு வந்து மந்த்லி சேலரி திரைக்குறள் நேர்களுக்கு வணக்கம் அதாவது இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒருத்தரை வந்து நான் சந்திக்க வந்திருக்கேன் இவரை வந்து எனக்கு ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து ட்ராமா அப்படின்னு எடுத்துக்கும் போது என்னென்னா இவர் மாதிரி லைவான ஒரு கவுண்டர் அப்படிங்கிறது நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது அந்த அளவுக்கு செம்மையாக என்ஜாய் பண்ணியிருக்கேன் ஸோ அப்படிப்பட்ட ஒரு காமெடி கிங் அவர் தான் நமது எஸ் வி சேகர் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் மாதவன் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் நல்லா இருக்கீங்களா சரி சார் உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அண்ட் வரும்போதே வந்து இந்த வீட்டுக்கு வந்தோனே உங்க பேரனோட தான் ரொம்ப நேரம் டைம் ஸ்பென்ட் பண்ணிட்டு இருந்தேன் அவனும் நான் தான் ரீல்ஸ் ரொம்ப ஜாலியா செம்ம ஜாலியா இன்ட்ரெஸ்டிங்கா பேசிட்டு இருந்தாப்புல எனக்கு இந்த பெட்டு எனக்கு பிடிக்கும் அப்புறம் எனக்கு வந்து எனக்கு லீவ் விட்டாங்க எங்க போறது நான் ஜாலியா இருக்குனே அப்போ கூட கேட்டேன் தாத்தாவோட ட்ராமாலெல்லாம் பார்த்திருக்கேன் அப்படின்னு அவர் உடனே சொன்னாரு பாத்திருக்கேன் நான் வந்து நேரா போய் பார்த்திருக்கேன் லைவா அப்படின்னு அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா எங்க அப்படின்னா அப்பா மேலே இருக்கான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஸியாக இருக்கார் அவங்க பேர ஸோ எனக்கு வந்து என்னென்னா உங்களை பார்க்கும் போதெல்லாம் வந்து ஒரு அதாவது என்னன்னா சில பேரை வந்து பார்த்து சிரிக்கிறது வேற பட் உங்களை நினச்சாலே வந்து உங்களுடைய கவுண்டர்ஸ் நீங்கள் பேசுகிற துணி அது எல்லாமே அப்படியே மைண்டில் அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடும் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த இந் இதுக்கு இப்படி தான் அவர் கவுண்டர் கொடுப்பார் இதுக்கு இப்படி தான் அவர் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃப்ரீ ஃப்ளோவான ஒரு டாக் அந்த காமெடி நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஆன் எல்லாம் வந்து பண்ணுவீங்க அந்த ஆன் ஸ்டேஜ்ல பண்ணதெல்லாம் என்ஜாய் பண்ணிருக்கேன் உங்களுடைய ஆரம்ப காலம் பார்க்கும்பொழுது இல்லை நீங்க ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு அதுக்கப்புறம் வந்து ஏசி ஏர் கண்டிஷனர் டிப்ளமா பண்ணி அதெல்லாம் வந்து பண்ணிருக்கேன்னு சொன்னதும் அப்புறம் ஆல் ரேடியோல ஒர்க் பண்ணதும் இல்ல போட்டோகிராஃபர் ஆயிட்டேன் அதுக்கு பிறகு சவுண்ட் இன்ஜினியர் ஆகி ரேடியோ ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணேன் முதல் கமர்ஷியல் நான் தான் பண்ணேன் விவித் பாரதி வந்தோட அப்படியே நைன்

இருபது வேள் போட்டா ஒண்ணுமே புரியாது அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல ஓட்டுற மாதிரி ஆயிடும் அந்த மாதிரி அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி சிக்ஸ்டி எயிட்டில் ரேடியோ சிலோனுக்கு விவித் பாரதி பண்ண மாதிரி அங்க வந்து ஒளிச்சித்திரங்கள் தயாரிச்சு ரேடியோ சிலோனுக்கு ஒளிச்சி ஒளிச்சித்திரம்னா மூணு மன்ற படத்தை டைரெக்டா ஒன் ஹவர் சவுண்ட் ட்ராக் மாதிரி மாற்றிருந்தோம் அது ஃபர்ஸ்ட் நான் தான் பண்ணேன் இரநூத்தி எழுபத்தஞ்சு ஒளிச்சித்திரம் பண்ணேன் நான் பண்ண முதல் ஒளி வந்து நம் நாடு அடுத்தது வசந்த மாளிகை சூப்பர் ரெண்டு பீக் பர்சனலிட்டி அது பண்ணுவேன் அப்பெல்லாம் இந்த மாதிரி டேப்ரு காடர் கிடையாது கட் பண்ணி மார்க் பண்ணி கட் பண்ணி வேண்டா இத கீழே போட்டுடணும் தப்பா வேணுங்கறது விழுந்துதுன்னா அத பொறுக்கணும் உக்காந்து எந்த இடம் தெரியாது இவ்வளவுண்டு டேப்பு ஓட போடணும் ஹை ஸ்பீட் டேப் ரெக்கார்டர் சோ அப்படியே கத் எல்லாமே ட்ரையலர் தான் நான் கத்துக்கிட்டேன் கட்ட வேலை தான் உரும் அது இப்படி ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்ப ட்ராமா எப்ப சார் வருது அது கொண்டது ட்ராமா என்னுடைய தர்டீன்த் இயர்லேருந்து நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுது வந்து எங்கள் அப்பா ஒரு ட்ராமாவுக்கு போகணும் மேஜர் சுந்தராஜன் ட்ராமா கே சரா சரான்னு அதாவது ஃப்ரெஞ்சு டைட்டில் நடப்பது நடந்தே தீரும் ஒரு நாளைக்கு அப்பா போக முடியல லேபில் படம் ஏதோ ரிலீஸ் அப்பா போக முடியல எனக்கு வர முடியாது வேற யாரையாவது வச்சு போட்டுக்கணும்னா அப்பா வந்து விஜயா வாகினி லேபு அப்புறம் விக்ரம்ல சீஃப் ஆனாரு அதுக்கு பிறகு சிலோனில் போய் பத்து வருஷம் அங்கே லேப் செட் பண்ணி விஜயா லேப்னு பாபு ஸ்ட்ரீட் கொலம்போ அங்கே இங்கேருந்து போகிற படத்தெல்லாம் அங்கே பிரிண்ட் எடுத்து அந்த ஊரில் கொலம்போவில் ஃபுல்லாக ஸ்ரீலங்காவில் அதுக்கு பிறகு அப்பா வந்து கடைசியாக இருந்தது ஏஎல்எஸ் ஏஎல்எஸ் ஸ்டூடியோ ஏ ஏல் சீனிவாசன் அவர்களுடைய ஸ்டூடியோ அதுக்கு பிறகு அப்பா அண்ட் ரேடியோ செல்வன் கமர்ஷியல் ப்ராட்காஸ்டிங்கு இங்கே சவுத் ரெ ரெப்ரஸன்டேஷனாக பாம்பே ஹெட் ஆஃபீஸ் நீங்கள் ரேடியோவில் ரொம்ப ஃபேமஸ் அமித் சயானி அமீன் சயானின்னு தே ஆர் வெரி ஃபேமஸ் பினாக்கா கீத் மாலானாக்கா இன்றைக்கும் இந்தியாவில் அத்தனை பேருக்கு தெரியும் அது ஹிந்தி ப்ரோக்ராம் ஒன்று அமீன் சயானி அமித் சயானி வந்து இங்கிலீஷ் ப்ரோக்ராம் ஸோ அதோடைய ரெப்ரென்சேஷன் நாங்கள் தமிழ் ஃபுல்லாக சவுத் இண்டியன் லாங்குவேஜஸ் ஃபுல்லாக அதனால் இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து போகிற அத்தனை பாட்டோடைய ரெக்கார்டும் நாங்கள் தான் அனுப்புவோம் அதுக்கு பிறகு அந்த ரெக்கார்டெல்லாம் அப்போ என்னென்னா செவன்டி எயிட் ஆர்பிஎம்னா த்ரீ மினிட்ஸ் டென் செகண்ட்ஸ் தான் அப்போ இளையராஜா வந்த பிறகு தான் அது ஃபோர் மினிட்ஸ்லாம் மியூசிக் போட ஆரம்பித்தார் அதை நீங்கள் சொல்கிறது இந்த ரவுண்ட் கிராம ஃபோன் ரெக்கார்ட் ஓகே அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அதை வந்து பிஜிஎம் எல்லாம் கட் பண்ணி த்ரீ மினிட்ஸ் டென் செகண்ட்ஸ் ஆகிடுவேன் அது ஃபஸ்ட்டு நான் பண்ணினது அது மாதிரி பண்ணது வந்து மஞ்சள் விரிஞ்ச பூக்கள் இவர் ஐ திங்க் ஃபாசில் படம்னு நினைக்கிறேன் ஓகே அதுதான் நான் பண்ணது நிறைய ஐவி சசியோடைய ஆரம்ப கால படங்கள்லாம் கமர்ஷியல்ஸ் பண்ணுறேன் நாலு வருஷம் க ஐ காட் த பெஸ்ட் ரேடியோ ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் அவார்டு ஆல் இண்டியா நாலு வருஷம் வாங்கினேன் அப்படியே எல்லாமே தான் ஃபோட்டோகிராஃபி அப்படியே கத்துனேன் எங்கள் அப்பா தான் கற்றுக் கொடுத்தாரு ஃபோட்டோ வந்து பதிமூணாவது வயசுல தான் அப்பா போக முடியலன்னா நான் போகிறேன் என்ன நீ எப்போ டேப்பர் கார்டு இல்லை இல்லை நீங்கள் ஆஃபீஸ் போகும்போது நானே கத்துட்டேன் அப்படின்ட்டு சரி நம்சார்

அப்படி கேட்கும் அது மாதிரி நாலஞ்சு குரல் கேட்டுகிட்டே இருக்கும் ஸ்பீடாக பார்ப்போம் ஐயோ கார் வருந்தாங்கன்னா டமால் கிராஷு கிளாஸ் எல்லாம் சிதற மாதிரி பார்த்தா வித் பிளட்டு த பர்சன் த ஆக்டர் வில் கம் டு த ஸ்டேஜ் அண்ட் பர்ஃபார்ம் டி அடுக்கு அப்பா அது இது வந்து அந்த அக்யூரேட்டாக போடணும் மாற்றி போட முடியாது ஒரு தடவை சிங்கப்பூரில் வி கோபாலகிருஷ்ணன் ட்ராமாவில் டேப் ஆன் பண்ணிட்டேன் அது வந்து கிட்டத்தட்ட செவன் மினிட்ஸ் சீனு டேப் இங்கே கட் ஆயிடுச்சு இந்த லீடு வந்து இங்கே சுற்றணும் இங்கே கட்டாயிடுச்சு சரி அப்படியே இந்த பக்கமா விட்டு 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 அந்த சீனை முடிச்சிட்டு அப்புறம் எல்லாத்தையும் இன்னொரு சின்ன அங்கே டேப்பை வச்சு ஒட்டி சுத்தி பண்ணு அது மாதிரி எல்லாம் பெரிய கஷ்டம் தான் பெரிய கஷ்டம் இப்ப தானே என் பாட்டெல்லாம் இப்பு இச்செல்லாம் தனியாக எடுக்கிறாங்க அதை முதல்தே திருப்பி போட்டுக்கலாங்கிறாங்க அதெல்லாம் ஃபுல் டேக் தானே எல்லாருமே அப்பலாம் அதுக்கப்புறம் எப்படி நடிக்கிறதுக்கு எப்படி அதே அப்பாவுடைய ட்ராமா ட்ரூப் கற்பகம் கலாமந்திரி அப்பாவே வாஸ் எ வெரி ஃபேமஸ் தியேட்டர் ஆர்டிஸ்ட் ஓகே அவர் அப்போ அந்த காலத்து ஔகி அப்பா எல்லா டிராமாலையும் பொம்பளை தான் பார்க்க துப்பரியும் சாம்புனாக்க இன்ஸ்பெக்டர் கோபாலன் மனைவியாக அப்பா அந்த மாதிரி தான் நடிப்பார் அப்புறம் தேவனுடைய ட்ராமாக்கள் தான் நிறைய அப்பா பண்ணிருக்காரு ட்ரிபிளிக் ஃபைன் ஆர்ட்ஸ்ல அப்புறம் ஷோவுடைய முதல் ரெண்டு ட்ராமா அப்பா தான் டைரக்ட் பண்ணார் ஜெய்சங்கர் ஆரம்பத்தில் அப்பா தான் டைரக்ட் பண்ணார் ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே அந்த பண்ணும்போது பிளட்டு தனசு ஜீன் என்ன பொண்ணு குலத்தொழில் மாதிரி எல்லாம் அங்கர்சல் பண்ணிட்டு இருப்பாரு இங்க நான் கையில புக்கை வச்சிட்டு அங்க டைலாக் கூட்ட இங்க இருந்து சொல்லுவேன் அவன் என்ன புக்கு வச்சிருக்கான் அவன் என்ன டைலாக் எடுத்துருவான் பாருங்க அப்பா எல்லாம் எனக்கு போட்டோல பார்த்தப்போட வெள்ள பணியாரம் வெள்ளப்பணியாரம் அப்படின்னு அது ரொம்ப அழகா இருக்கும் சொல்றது அது இன்ன வரைக்கும் பணியாரம் சாப்பிடும் போது எல்லாம் சில பேர் சொன்னாங்க வெள்ளப்பணியாரு கேட்டதுக்காக தெருப்பேர் வைப்பாங்களான்னு கேட்டார் அப்பதான் நான் சொன்னேன் எங்க அப்பா எண்பத்தாறாயிரம் பாட்டில் ரத்தம் சேமிச்சு கொடுத்துருக்காரு நூறு அனாதை பிணங்களை அடக்கம் பண்ணியிருக்காரு இந்தியாலேயே ரத்த தானம் தானம் ஜொனைல் டயாபிட்டிஸ் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சர்க்கரை குறைபாடுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் தூர்தர்ஷன்ல ஒரு இது அவேர்னஸ் பிலிம் ஷார்ட் பிலிம் நான் என்னுடைய நம் குடும்பம் உங்களை நான் பண்ணி கொடுத்தேன் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் வேறு யாருமே அவேர்னஸ்க்காக பண்ணல அந்த இடம் பண்ணாலும் ஜாலியாக சிரிச்சுட்டு போயிடணுன்னு நாங்கள் இந்த மூணு எபிசோடு எடுத்து பண்ணி இன்டர்நேஷ்னல் கவர்னர் வரைக்கும் அப்பாவுக்கு ரெக்கக்னேஷன் கிடைச்சிது க யாராவது இறந்து போயிட்டால் எத்தனை மணிக்கு பாடி எடுக்கிறீங்கன்னு கேட்கறதுக்கு முன்னாடி எப்போ போனார் இப்போ தான் நான் ஒன்றும் இல்லை நாலு மணி நேரத்துக்குள்ளே கண்ணை டொனேட் பண்ணிடணும் பயப்படாதீங்க அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்ட்டு உடனே டாக்டர்ஸ் வர சொல்லி அங்கேயே சின்ன கேர்ட்னு போட்டு பாடி இருக்கிற இடத்துலேயே அந்த கண்ணை ரிமூவ் பண்ணி பண்ணுவார் அதே போல் டூ தௌசண்ட் த்ரீயில் ஜூலை டுவெண்ட்டி ஃபஸ்ட் மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் அப்பா பாஸ்டவே அஞ்சே கால் மணிக்குள்ளே நான் சங்கர் நேத்ராலையில் சொல்லி அந்த கண்ணு டொனேட் பண்ணிட்டேன் அது மாதிரி வாட் இ வாஸ் லிவிங் இ வாஸ் பீச்சிங் அவ்வளோதான் அது அது வந்து அந்த மாதிரியான ஒரு ரெக்கக்னிஷன் மேயராக நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் இருந்த பொழுது அப்போல்லாம் வந்து கார்பரேஷன் நம்ம மார்ச்சுரியில் டெட் பாடி அப்படியே கொடுத்துருவாங்க தான் சொன்னார் இல்லை வி ஷுட் கிவ் இன் ஆனர் நம்ம அதுக்கு பண்ணணும் என்ன பண்ணலாம் அந்த காடா துணி நம்ம கவர்மெண்ட்ல வாங்கி கொடுத்து பண்ணிட்டார் உடனே செஞ்சு கொடுத்து நெக்ஸ்ட் டே பண்ணி கொடுத்தார் ஸ்டாலின் அவர்கள் அதே போல நான் வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறது சுடுகாட்டில் வேலை செய்கிற வெட்டியானங்கள் நான் கலைஞர் பிரியரில் அரசு ஊழியராக்கினேன் உணவு வந்தால் தான் நமக்கு பணம் இன்னைக்கு அப்படின்னு நினைக்கிறது போச்சு அவங்களுக்கு வந்து மந்த்லி சேலரி எல்லாரும் நல்லா இருக்கட்டும் தானே நினைப்பாங்க கண்டிப்பா உண்மையிலே கிரேட் சார் அதனால ரொம்ப ஒரு ஒரு மாதிரி என்னன்னா ஒரு சிந்தனையே வந்து வித்தியாசமான சிந்தனை அப்பாவுடைய சோசியல் சர்வீஸ் தான் கமலஹாசனுடைய ரசிகர் மன்றமே நற்பணி மன்றமா மாத்தினதுக்கு அப்பா ஒரு முக்கிய காரணம் அப்பா பிளட் டொனேஷன் கேம்புக்கெல்லாம் கமலை கூப்பிடுவார் கமல் என்ன சும்மா ரசிகர் மன்ற ரசிகர் மன்றம் அது நீ வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக அதாவது பண்ணு சொல்லிதான் அதை நற்பணி மன்றமா மாறிச்சு ஓகே

துவரம் சாமந்தான் அப்புறம் கூத்த பிரான் என்னுடைய பத்து வயசுல வேப்பம்பூ பச்சடின்னு ஒரு ஆலடியார் டிராமால நடிக்க வச்சார் அவர் தான் ரேடியோ அண்ணா ஓ இந்த குழந்தைங்க கேட்டு அவரே ஃபுல் கதை சொல்லுவார் இல்லையா அதே மாதிரி அந்த டிராமா குழந்தைங்களை வச்சு பண்ண டிராமால நான் ஒரு ரோல் பண்ணேன் அது வந்து ரேடியோல வரும் ரேடியோல வந்தது ஓகே சோ அப்போ என்னோட 10 வயசுல நான் ரேடியோ ஆர்டிஸ்டா வானேன் ரேடியோ ஆர்டிஸ்ட் ஓகே இது துப்பரிம் சாம் வந்து என் ஜாதகத்துல என் வாய்ஸ் தான் will be more popular than my face அதான் இன்னைக்கு உலக முழுக்க நம்ம கேச இருக்கு அது அருமையான விஷயம் நான் இப்போ வந்து யுஎஸ்ல எங்கயா டிராவல் ஆயிட்டு இருக்கும் போது இல்ல உங்களுடைய அந்த இது அதிர்ஷ்ட காரணம் எதுவும் சொல்லிட்டு போவாரு அது எனக்கு இந்த டைம்லி கவுண்டர்ல எந்த அதிர்ஷ்டகாரம் தான் நினைக்கிறேன் எதுக்காகடா என்ன ராத்திரி மா பத்து மணிக்கு மாமாலிபுரம் பீச்சுக்கு வர சொன்னு அப்பதான் சுண்டல் சீப்பா கிடைக்குமா அப்படின்னு டேய் சொல்ற அப்படின்னா சொல்றதும் நீ தான்டா டா வில்லத்தனமா சோ அந்த ஒரு டயலாக் அதுக்கப்புறம் உங்க அப்பாவை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நீங்க அருமிருக்கா அவருக்கு முதுகுல மாங்காய் சைஸ்ல ஒரு மச்சம் இருக்கும் கடவுள் ஒன்னு ஒண்ணும் சொத்தை என்னமா அது இதே ரேஞ்சில போய் நான் எல்லாருக்கும் சட்டையை கேட்டீங்களா முதுல மாங்காய் சைஸ்க்கு மச்சம் இருக்கா கடவுப்பல் சொத்தையா இருக்குன்னா என் பொல்ல குடைச்சிட மாட்டேன் அப்படின்னு அதெல்லாம் ரொம்ப என்னங்க நான் உங்ககிட்ட என்னங்க நான் தனியா பேசணும்பா அந்த ரூம் ஃப்ரீயா தான் இருக்கு போய் பேசிட்டு வா அப்படின்னு எனக்கு அதே மாதிரி அந்த இது ஒண்ணு பிடிக்கும் சார் இன்னொன்னு இந்த டெலிபோன் என்னம்மா போன்ல யாரு ராங் தெரியல நாங்கெல்லாம் அந்த காலத்துல அப்பப்போ ஃபோனை எடுத்து பார்த்தோம் வாங் நம்பர் இருக்கா இல்லையா ராங் நம்பர் இருக்கா இல்லையா என்னம்மா மறுபடியும் ராங் நம்பரா இல்லைன்னே இல்ல இல்லத்த ராங் நபர் அப்படி ஆக்சுவலா அது ரொம்ப டைமிங் அண்ட் ரைமிங்கா ஆன் தான் வரும் சார் ஜோக்கு நாங்க கிரேசி தீஸ் பண்ணும் போது ஜோக்ஸ் இருக்கும் நடவுல இது இப்படின்னு இது ஃபுலோலிய டயலாக் போறோம் எங்க அப்பாவுக்கு அறிவு இல்ல அவருக்குமா அப்படின்னா முடிஞ்சு போயிடும் இது தனியா ஒரு ஜோக்கா சொல்றதை விட அந்த மாதிரியான இப்ப சமீபத்துல மகாபாரதில் மங்காத்தா நடக்கும் போது இந்தியன் டூ ரிலீஸ் போல அப்போ டயலாக் வரும் இவர் சகுனி பேசுவார் கிருஷ்ணரை பார்த்து உலக நாயகி நீ நீயே இப்படி செய்யலாமா சும்மா சும்மா உலக நாயகனை தப்பா சொல்லாத ஏன் சங்கர் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு பயங்கர லாஃப்ட் அதாவது ஆடியன்ஸ் வந்து ஆனா நீங்கள் அந்த இந்த கரண்ட் பீரியட்ல நடக்கிற ஒரு விஷயத்த அப்படியே இன்கார்ப்ரேட் பண்ணிருந்தீங்க ஆமாம் இந்த விஷயத்தில் ட்ராமாவுல ஆண் ஸ்டேஜில் அதுவும் ஜனத்தொகை அதிகமா இருக்கு அப்படின்னாக்கா என்ன பண்ண முடியும் சொல்லு ஏதாவது இப்போ புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறார்தான் இதை சேர்த்து விடு அப்படின்னு உனக்கு அதாவது நம்ம இப்போ காதலப்பூர் நாடகமே இறந்த பிறகு ஒருத்தன் சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஆனா தப்பா மாத்தி எடுத்துட்டாங்க கார்பரேஷன் டோர் நம்பர் மிஸ்டேக் அப்படின்னு புது நம்பரா புது நம்பரா அப்படின்னு சொல்லி அதனால அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து யார் அவர் எம்ஜிஆர் அப்படிம்பாங்க மங்காத்தால இப்படி கேட்டு கேட்டுதான் பத்து வருஷம் ஆட்சியை விட்டீங்க அப்படிம்பேன் எலெக்ஷன் போது மட்டும் ஞாபகம் வச்சுக்காதியா அவர் பயங்கரமான வசூல் சக்கரவர்த்தி டைலாக் போயிடும் நானே பாத்துறேன் சார் ஸ்டேஜ்ல எல்லாம் பயங்கரமா அந்த லைவ் காமெடி எல்லாம் என்ஜாய் பண்ண எங்க டிராமால ஒண்ணு என்னன்னா ப்ராம்ப்ட் பண்ண மாட்டோம் பிராம்டிங் கிடையாது சொல்லி கொடுக்கறது விழுந்தியா நீயே எழுந்து வா அப்படிங்கிற மாதிரி சார் போஸ்ட் அடிப்பா என்ன வெறும் கை காமிச்சு போஸ்ட் அங்க லெட்டர் போட்டு வந்து இங்க போய் எடுத்துட்டு வா அப்படின்னா ஓடி போய் எடுத்துட்டு வரோம் அவனுக்கு சும்மா ரிகர்சல் இப்படி இப்படி பண்ணி பழக்கம் அங்கேயே போட்டு அதை லெட்டரை எடுத்துட்டு வர வெறும் கை எண்ணிட்டு சார் போஸ்ட் அது நடக்கும் அது ஆனா அது லெட்டர் லெட்டர் எடுத்துனா ஆடியும் சொல்றேன் லெட்டரை லெட்டர் எடுத்துனோட சொல்றாரு போய் எடுத்துனோம்ப்பா அப்படிமா அங்கே லைவ் கரெக்ஷன்ஸ் லைவ் கரெக்ஷன்ஸ் நான் சொல்லுவேன் இது வந்து நாடகம் அல்ல இது ஒரு ஒர்க் ஷாப் இது டிராமா பண்ணிட்டு இருக்கும்போது எப்படி சார் சினிமால வந்து நினைத்தாலே நினைக்கிறேன் ரேடியோ ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் அப்ப வந்து சந்திரேஸ்வரா